வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். சொற்போருக்கு விரைவோனே, நீ ஒரு பாதத்தில் வெற்றி வாகை சூடும் பொழுது அந்தோ பரிதாபம். உன் அறிவை விரிவாக்கும் ஒரு வாய்ப்பை இழந்தன்றோ நிற்கின்றாய். வேங்கை தன் இயல்புக்கேற்ப செயல் செயலாற்றுவதை தவிர வேறெதையும் அறிவதில்லையாதலால் அது தெய்வீகமானது. அதனிடம் தீதேதும் இல்லை. தன் செயலில் நியாயத்தை பற்றி அது வினவ தொடங்குவோமே தொடங்குவோமானால் அது ஒரு குற்றவாளி ஆகிவிடும். மாசுறாத நிலையிலுள்ள விலங்கு நன்மை தீமை பற்றிய அறிவாகிய கனியை இன்னும் உண்ணவில்லை. தேவர் அக்கனியை புறக்கணித்து நித்திய வாழ்வென்னும் கனியையே உண்கின்றார். மனிதனோ உயரிய வானுலகத்திற்கு கீழியற்கைக்கு இடையே நிற்கின்றான். மதங்கள் நமக்கு அளிக்கும் நல்லதொரு ஆறுதலாகும். கடவுளை பிடித்து அவரை மனமாற நையப் புடைப்பதையும் நாம் அவ்வப்போது செய்வது இயலும். நம்முடைய வேண்டுதல்கள் பலிக்காத போது காட்டு மிராண்டிகள் தம் தெய்வங்களை அடிக்கின்ற அறிவின்மையைக் கண்டு ஏளனம் செய்வோர் உண்டு. ஆனால் இவ்வாறு ஏளனம் செய்பவர்களே அறிவிலிகள், காட்டு மிராண்டிகள். இறக்கும் தன்மை என்பது கிடையாது. இறவா தன்மையுடையான் மட்டுமே இறப்பதை செய்ய முடியும். மரணத்திற்கு உட்பட்ட ஒருவனால் பிறக்கவும் முடியாது, இறக்கவும் முடியாது. வரம்புகட்கு உட்பட்டது எதுவும் இல்லை. வரம்பற்றோனால் தான் தனக்கே வரம்புகளை உருவாக்கிக் கொள்ள முடியும். வரம்புகட்கு உட்பட்ட பொருளுக்கு தொடங்கவும் முடியும், இருப்பது இயலாது. ஏனெனில் அது தன் தொடக்கத்தையும் முடிவையும் கருத்திற்கொள்ளும் செயலை அதன் வரம்பின்மையை உறுதிப்படுத்துகிறது.
பேதை ஒருவன் பிதற்றக் கேட்டேன். அப்பிதற்றலினுள் ஆண்டவன் வைத்துள்ள பொருள் என்ன என வியத்தேன். ஆழ்ந்து சிந்தித்தேன். உண்மையையும் விவேகத்தையும் திரித்து மறைக்கும் முகமூடியை கண்டேன். கடவுள் மகத்தானவர் என்கின்றனர் முகமதியர். ஆம், தேவைப்பட்டால் பலவீனராக இருக்கவும் சம்மதிக்கும் அளவிற்கு அவர் மகத்தானவரே. கடவுளை வெல்வோனா வலிமையுடையவர். ஆதலின் பலவீனத்தை ஏற்பதும் அவருக்கு இயலும். அவர் மாசுறாத தூய்மையுடையவர். ஆதலின் தீவினையில் திளைத்தும் தீங்குறாமல் இருப்பது அவருக்கு இயலும். எல்லா ஆனந்தத்தையும் எக்காலும் அறிந்தவர். ஆதலின் வேதனையின் ஆனந்தத்தையும் அவர் சுவைப்பதுண்டு. மாறா விவேகமுடையவர். ஆதலின் மதிப்பற்ற செயல் புரியாதவாறு அவர் தமக்குத்தாமே த தடை விதிப்பதில்லை. ஒரு காலத்துல தனக்குரிய இடத்தில் இருந்து இப்போதும் தொடர்ந்து நீடிப்பதால் தன் இடம் இடந்தவறி இருப்பதையே பாவம் என்கின்றோம். இதைத் தவிர பாவம் என்பது எதுவும் இல்லை. மனிதரிடத்து பாவம் என்பது ஏதுமில்லை. நோயும் அறியாமையும் பொருத்தமற்ற செயற்பாடுமே பெருமளவுக்கு உள்ளன. மனிதனை அவனுடைய குறைபாடுகளின் அருவகுப்படைய செய்வதற்கு பாவத்தை பற்றிய உணர்வு தேவையாக இருந்தது. அகந்தையை திருத்த இறைவன் பயன்படுத்திய உபாயமே அது. ஆனால் மனிதனின் அகந்தையோ தன் பாவங்களை பாவங்களை பாராமற் கண்மூடி பிறர் பாவங்களை விழிப்புடன் கூர்ந்து நோக்கி இறைவனின் இந்த உபாயத்தை எதிர்கொள்கின்றது. முழுமையை நோக்கி நம்மை கவர்ந்திழுக்கும் இறைவனின் முயற்சிக்கு எதிராக நாம் புரியும் விளையாட்டே பாவ புண்ணிய உணர்வாகும். நம் பாவங்களை ரகசியமாக பேணி வளர்ப்பதற்கு புண்ணிய உணர்வு நமக்கு உதவுகின்றது. உன்னை நீயே இரக்கமின்றி ஆராய்ந்து பார். அப்பொழுதே நீ பிறரிடம் பரிவுடனும் இரக்கத்துடனும் நடந்து கொள்வாய். எண்ணம் என்பது உண்மையை நோக்கி எய்யப்படும் ஒரு அம்பு.
தன் இலக்கின் ஒரு புள்ளியை மட்டும் அதனால் தொடவியலும். முழு இலக்கையும் அதனால் அடை அடையவியலாகாது. ஆனால் வில்லாள வில்லாளனோ தான் வெற்றியடைந்து விட்டதாகக் கருதி இன்னுமென்ன வேண்டுமென்று பெரும் திருப்தியுடனுருக்கின்றான். இதுவரை நான் அறிந்துள்ளது சிறிதளவே அல்லது அதுவும் இல்லை என்று நான் உணர்வதே என்னுள் உதிர்க்கும் ஞானத்தின் அறிகுறியாகும். எனினும் அந்த சிறிதளவையும் நான் மெய்யாகவே அறிவேனெனில் நான் அனைத்தையும் ஏற்றனவே ஏற்கனவே உடைமையாக பெற்றவனாக இருப்பேன். ஞானம் நம்முள் அடியெடுத்து வைக்கும் பொழுது அவள் அளிக்கும் முதற்பாடம் அதுவே. அறிவென்பது ஏதுமில்லை. வரம்பற்ற இறைவனை சுட்டி காட்டும் குறிப்புகள் மட்டுமே உண்டு. நடைமுறை அறிவு வேறு விதமானது. அது உண்மையானது, பயனுள்ளது. ஆனால் ஒருபொழுதும் முழுமையானதாக இருப்பதில்லை. எனவே அதை வகைப்படுத்தி ஒழுங்கமைத்தே தேவையாகின்றது. ஆனால் அவ்வாறு செய்வது அழிவுக்கு வழிவகுக்கும். ஒழுங் ஒழுக்கமைப்பது ஒழுங்கமைப்பது தேவையே. ஆனால் அவ்வொழுங்கமைப்பை உருவாக்கி கடைப்பிடிக்கும் பொழுது அமைப்புகளெல்லாம் தன் இயல்பின் நிலையற்றவை, அரைகுறையாகவே என்னும் உண்மையை நாம் எப்பொழுதும் உறுதியாக நினைவிற்கொள்ள வேண்டும். தன்னுடைய விஞ்ஞான நடம் நடைமுறை ஒழுக்கம் ஒழுங்கமைப்பிலும் திறமையிலும் ஐரோப்பா இருமாப்படைகின்றாள் இருமாப்படைகின்றாள். அவளுடைய ஒழுங்கமைப்பு முழுமையடைய காத்திருக்கின்றேன். அப்பொழுது ஒரு குழந்தை அவளை அழிக்கும். மேதமை ஓர் ஒழுங் ஒழுங்கமைப்பை கண்டுபிடிக்கின்றது. சாதாரண திறன் அதை மாறாத கோட்பாடாக்கி புதியதொரு மேதமை அதை தகர்க்கும் வரை பயன்படுகின்றது. அனுபவத்தில் முதிர்ந்த தளபதிகளை படைத்தலைவர்களாக்குவது ஆபத்துக்குடையதாகும். ஏனெனில் எதிர்த்தரப்பில் இறைவன் நெப்போலியனை நிறுத்தக்கூடும். அறிவு நம்முள் யுத்தம் புதியதாக இருக்கும் பொழுது அது வெல்லற்கரியதாக ஆகும். அது பழமையுறும்போது தன் சிறப்பை இழந்து விடுகிறது. ஏனெனில் இறைவன் எப்பொழுதும் முன் சென்று கொண்டே இருக்கிறான். மனிதன் கடுமையாக அவன் வந்து தான் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அவர் தம் வாழ்வினை விரைவில் சிறப்புற செய்வான். கடவுள் தன் செயல்களை கடுமையான மனப்பான்மையுடன் புரிவதில்லை. அதனால்தான் அற்புதமான இப்பிரபஞ்சத்தை நாம் காண முடிகின்றது. வெட்க உணர்ச்சி உணர்வு போற்றத போற்றத்தக்க விளைவுகளை அளிக்கின்றது. அற ஒழுக்கத்தையும் எழில் நயத்தையும் பொறுத்தவரையில் அது இன்றியமையாததாகும். இருப்பினும் அது பலவீனத்தின் சின்னமாகும். அறியாமையை நிரூபிக்கும் அடையாளம் ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.